ஹை வியூவர்ஸ், இன்றைக்கி தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இந்த சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு மூணு பச்சை மிளகா, பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நறுக்கின வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு சால்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டு அரைச்சிக்க போகிறோம். நல்லா அரைச்சி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துப்போம். அதே ஃபேனில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிட்டு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகாய், ரெண்டு கருவேப்பிலை கொத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியை சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தேங்காவே இல்லாமல் சட்னி ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.